Hello friends, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் பெரிய பூக்களாக பூக்கிறதுக்கு, அதிகமான தளிர்கள் வர்றதுக்கு நம்ம வந்து எரு போடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த ரோஜா செடிக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். ரோஜா செடி நல்லா தான் வளருது, இருந்தாலும் நம்ம எரு கொடுக்கணும். ஏன்னா ஏற்கனவே போட்ட எருவால் தான் நம்மளுக்கு பூ பூக்குது. இப்போ போட்டுக்கிட்டே வந்தோம்னா மழை காலத்தில் இப்போ தண்ணி ஊற்றாம தான் நம்ம வச்சுருப்போம். மழை இல்லாத சமயத்தில் நம்ம வந்து அப்பப்போ நம்ம இந்த எரு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. இப்போ இன்றைக்கி வெயில் தான் அடிக்குது லைட்டாக, இந்த டைமில் நம்ம வச்சிடலாம். மழை வராதப்ப சொல்கிறேன் நான். பாருங்கள், ஏற்கனவே எவ்வளோ அடுக்கு பூ வந்திருக்கு, எத்தனை லைன் வந்திருக்கு பாருங்கள் அடுக்கு. இது போல் இன்னும் கூட இதில் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், ரொம்ப நிறைய அடுக்காக ஒரு நாள் பூ பூத்துது. நான் வீடியோ பண்ண முடியல. அதாவது எண்ணி பார்த்தோம்னா 200 பெட்டல்ஸ் இருக்கும் போல். அவ்வளோ பெரிய பூவாக இருந்தது. ஆனால் ரொம்ப அதிகமாக விரியல. சாமந்தி செடி எப்படி நம்ம எதிலெல்லாம் இருக்கும் அது போல் இன்னும் கொஞ்சம் பெரிய இதில் தான் இருந்தது, பெரிய பூவாக இருந்தது. அதுக்கு தான் சொல்கிறேன், கொஞ்சம் போட்டுக்கிட்டே வந்தோம்னா ஒரு நாளைக்கு நீங்களும் பெரிய பூ பார்க்கலாம். டெய்லி ஒரு எரு போடுறதா அப்படி இல்லை, நம்மக்கிட்ட வர எருவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே வந்தோம்னா செடிக்குள்ளேயே மக்கும். அதுக்காக தான் செடிக்குள்ளேயே போடணும்னு சொல்கிறது. நீங்கள் கம்போஸ்ட்டு தனியாக பண்ணிக்கிட்டே வந்து கொஞ்சம் போல் நம்ம பாட்குள்ளே எரு போட்டுக்கிட்டே வரணும். அப்போ வந்து செடி நல்லா தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கும். ஏற்கனவே நம்ம காய்கறி வேஸ்டெல்லாம் போட்டதுனால, அதுக்கப்புறம் லிக்விட் ஃபெர்டிலைசரு, வாழைப்பழம் தோல்லாம் நல்லா கரைச்சி தண்ணி ஊற்றணும்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நல்லா தான் வளரும் பிளான்ட்டு. கூடவே வந்து கம்போஸ்ட் ரெடி ஆனதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கிட்டே வரலாம். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். பெட்டல்ஸ் எல்லாம் கூட அதிகமாக இருக்கும் ரோஜா பூவில். பெட்டல்ஸ் அதிகமாக இருந்தால் தானே பெரிய பூக்கெல்லாம் பூக்கும், சென்ட்டு மாதிரி. அதுக்காக சொல்கிறது, பெரிய பூ பூக்கணுன்னா கொஞ்சம் நான் சொல்கிற எருவெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பெரிய பூ பூக்கும். ரோஜாவில் பூவே மொட்டே வைக்கல அப்படின்னு கமெண்ட்டில் வந்தது. நான் என்ன சொல்கிறேன்னா, மொட்டே வைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வாழைப்பழம் தோல் வந்து பாருங்கள், இந்த தண்டு இங்கே இருக்குதுன்னா இந்த இடத்துல பள்ளம் தோண்டி நீங்கள் வாழைப்பழம் தோல் வைக்கணும். ஏன்னா அந்த செடிக்கு மட்டும் நான் சொல்கிறேன், ஏன்னா பூ பூக்கலை அப்படின்னா. சில டைமில் 7 லீஃப் பிளான்ட்டு கூட இருக்கலாம். ஏன்னா சைடில் வந்து 7 லீஃப் இருக்கும், அந்த பிளான்ட்டு பார்க்காம வளர்த்திட்டு இருப்பாங்க, அதுக்கு மொட்டை வராது. ரோஜா செடி யாருக்காவது நல்லா தெரியும்னா காமிக்கணும். அதாவது அந்த பிரான்ச்சஸாக இல்லை செடிக்குள்ளே இருக்கிற பிரான்ச்சஸான்னு சொல்லிட்டு காமிச்சிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த மாதிரி லீஃப் இருக்கா, அந்த மாதிரி பிரான்ச்சஸ் பார்க்கறதுக்கு, அதாவது வேப்ப இலை போல் இருக்கும் பாருங்கள். இது வந்து சின்ன இலை தான், நான் அது கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன். வேப்ப இலை எப்படி இருக்குமோ அது போல் பார்க்கறதுக்கு இருக்கும். அந்த பிரான்ச்சஸ்க்கு மொட்டு வராது. நீங்கள் அது ஃபுல்லாக கட் பண்ணிட்டா ரோஜா பக்கம் வேலை செஞ்சு நல்லா தளிர் வரும். அது சப்போஸ் உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் ரோஜா செடி வளர்க்குறவங்களுக்கு காமிச்சிங்கன்னா சொல்லுவாங்க.
அது போல் சொல்கிறேன் நான். ஏன்னா மொட்டு வரலன்றதுக்காக சொல்கிறேன். அதே போல் பாருங்கள், இது போல் வர மொட்டும் நீங்கள் கட் பண்ணிடணும். சப்போஸ் கொஞ்சம் பிளாக்காக இருக்குது, பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்காம நீங்கள் கட் பண்ணால் ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்த தளிர் போட்டு மொட்டு வைக்க பெரிய பூவாக இருக்கும். நான் இந்த மொட்டு கட் பண்ணிடுறேன், நிறைய தளிர் வைக்கும். அதுக்காக நம்ம வந்து கட் பண்ணிடணும். பாருங்கள், இது போல் கட் பண்ணிட்டா உங்களுக்கு நிறைய தளிர் போடும். பூ பூத்த கிளையெல்லாம் கூட நீங்கள் கட் பண்ணாமல் இருந்தால் இன்றைக்கி மழை இல்லை, நீங்கள் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பெரிய பூ பூக்கணும், அதிகமாக தளிர் வரணும்னா பாருங்கள், இப்போ மழை ரொம்ப சிண்டி சிண்டி வைக்கக்கூடாது. லைட்டாக தான் பள்ளம் தோண்டி நான் வைக்க போகிறேன். ஏன்னா நிறைய தண்ணி உள்ளே போயிடும். கொஞ்சம் கெட்டித்தன்மை மேலே இருந்தால் கூட நல்லா தான். இப்போ தண்ணி உள்ளே அதிகமாக இறங்காமல் பாருங்கள். இது வந்து கேரட்டு. இது வந்து கெட்டு போன கேரட் தான். கடையிலலாம் தூக்கி போட்டுருவாங்க. அவங்கக்கிட்ட கேட்டாவே வேஸ்ட்டெல்லாம் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கிடச்ச கேரட் தான் இது. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, உங்ககிட்ட சப்போஸ் கிடைக்கல இந்த மாதிரின்னா நீங்கள் அந்த மாதிரி கூட கடையில் கேட்டு எடுத்துன்னு வந்து போடலாம். பாருங்கள், இது வந்து ஒரே ஒரு கேரட்டு. மண்ணுக்குள்ளே லைட்டாக பள்ளம் தோண்டி ரொம்ப தண்டுக்கிட்ட வைக்காமல் இந்த பாட்டுக்கு சைடில் தான் வைக்கணும். பாருங்க, இந்த மாதிரி. இது வந்து கொஞ்சம் ஒரு 3 டேஸில் மக்கிடும். ஏன்னா தனி தனியாக தான் இருக்கும் இந்த கேரட்லாம், அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, 2 கேரட் சின்ன சின்னதாக கிடச்சிதுன்னா இங்கே பெருசாக இருந்ததுன்னா ஒன்றே ஒன்று வைக்கணும். இந்த மாதிரி சைடில் வச்சா தான் ரொம்ப நல்லது. தண்டுக்கிட்ட எந்த இதுவும் போடக்கூடாது. முக்கியமாக வந்து கம்போஸ்டெல்லாம் போடலாம். இந்த மாதிரி காய்கறி வேஸ்டெல்லாம் போடும்போது சைடுக்காகவே போட்டுக்கோங்க. ஏன்னா புதுசாக பண்ணுறவங்களுக்கு கூட சொல்கிறேன். இப்போ ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்குது. இந்த மாதிரி கேரட் கூட நீங்கள் வைக்கலாம், நல்லா வளரும். இப்போ இது போல் வச்சுட்டிங்க. சப்போஸ் டீ தூள் இருந்தால் டீ தூள், கம்போஸ்ட் இருந்தால் கம்போஸ்ட் அப்படி போடுங்க. அப்போ தான் இன்னும் சீக்கிரமாக மக்கும். இது போல் அந்த கேரட் மேலேயே கொட்டிட்டு கூட நீங்கள் சாயில் கவர் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு சொல்கிறேன் நான். இது போல் நீங்கள் கேரட் யூஸ் பண்ணலாம். வேஸ்ட்டு தான் இது. கேரட் வேஸ்ட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரோஜா செடிக்கு பெரிய பூக்களாக பூக்கும், அதிகமாக தளிர் வைக்கும் பிளான்ட்டில், ரோஜா செடியில். வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.